மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே பல்கலை என்று சொன்னால் சந்தேகமே இல்லாமல் முத்தமிழறிஞர் அவர்களைத்தான் குறிக்கும் அவர் தொடாத துறைகளே கிடையாது தொட்ட துறைகளிலெல்லாம் சாதனை நிகழ்த்தியவர் யார் ஒருவரும் இந்த துறையை அவர்கள் தொட்டாரா என்று கேட்க முடியாத அளவிற்கு அவர் அத்துணை துறைகளிலும் சாதித்தவர் பல பல்கலைக்கழகங்களை உருவாக்கியவர் அப்படிப்பட்ட ஒருவருக்கு அவருடைய பெயரிலே பல்கலைக்கழகம் பெயர் வைப்பது என்பது ஒரு குறைந்தபட்ச மரியாதை அதை தாமதமல்லாமல் முதலமைச்சர் அவர்களும் அந்த துறையும் செய்வதற்கு முன்வர வேண்டும் அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால் கல்விதான் அனைவரையும் முன்னேற்றம் என்பதிலே தீர்க்கமாக இருந்தவர் கல்வியின் மூலமாகத்தான் ஒரு சமுதாயம் முன்னேற முடியும் என்பதற்காக பல்வேறு சமுதாயங்களுக்கு அவர்களுடைய நிலைமையை கருதி உள்ளொதுக்கீடு கொடுத்தவர் முத்தமிழறியர் கலைஞர் அவர்கள் அதன் மூலமாக இன்றைக்கு பல சமுதாயங்கள் முன்னேறி இருக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அத்தோடு மட்டும் இல்லாமல் ஒரு தொலைநோக்கு பார்வையாக இந்தியா முழுவதும் இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் தகவல் தொழில்நுட்பத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்த பொழுது தகவல் தொழில்நுட்பம் தான் ஒரு எதிர்காலம் என்பதை உணர்ந்து தமிழகத்திலே டைடல் தொழில்நுட்பம் இந்த என்று சொன்னால் அதற்கு விதை போட்டவர் முத்தமிழியர் கலைஞர் அவர்கள் இப்படி சொல்லிக்கொண்டே கொண்டே செல்லலாம் அவருடைய நகைச்சுவை உணர்வுக்காக ஒன்றை சொல்லுகின்றேன் முதல் முதலாக நான் கலைஞரவர்களை சந்தித்த பொழுது அவர் என்னிடத்தில் பேசிய முதல் வார்த்தை என்னவென்று சொன்னால் கவுண்டர் கம்மு தான் இருந்தீங்க எப்ப கவுண்டர் கொடுக்க ஆரம்பிச்சீங்க இதுதான் அவர் என்னிடத்தில் பேசிய முதல் வார்த்தை இது அவருடைய நகைச்சுவை உணர்வுக்கு ஒரு உதாரணம் அவர் ஈரோட்டு மண் என்பது தந்தை பெரியாருடைய மண் முத்தமிழர் கலைஞர் அவர்களும் ஈரோட்டு மண்ணிலே இருந்ததால் எழுத ஆரம்பித்தார் எழுத்து பணியை தொடங்கினார் இன்றைக்கு பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு விரிவாக்க மையம் ஈரோட்டிலே இருக்கின்றது ஈரோட்டிலே வெகு விரைவில் பல்கலைக்கழகம் வேண்டும் என்பது எல்லோருடைய ஆசையாக எண்ணமாக கோரிக்கையாக இருக்கின்றது மாவட்டத்தினுடைய எங்களுடைய அமைச்சர் அவர்களும் இடமும் தயாராக வைத்திருக்கின்றார் அப்படி இருக்கிற சூழலில் தந்தை பெரியாருடைய மண் ஈரோடு என்று சொன்னாலும் தந்தை பெரியாருடைய பெயரை சேலம் பல்கலைக்கழகத்துக்கு நாம் வைத்திருக்கின்றோம் ஈரோட்டிலே ஒரு புதிய பல்கலைக்கழகத்தை உருவாக்கி அதற்கு முத்தமிழியல் கலைஞரவர்களுடைய பெயரை வைக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை இந்த நேரத்தில் மக்களின் சார்பாக நான் வைத்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு அரசியலிலே எதிர் துருவமாக பல ஆண்டுகளாக செயல்பட்ட முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் அவர்களுடைய பெயரால் ஒரு பல்கலைக்கழகம் பெயரிடப்பட்ட பொழுது அதற்கு அனுமதி இல்லாத பொழுது அவருடைய பெயரிலே பல்கலைக்கழகத்தை உச்ச நீதிமன்றம் வரை சென்று வழக்கு தொடுத்து பெற்றுக் கொடுத்தவர் இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அப்படி இருக்கும் பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு தாமதம் அல்லாமல் பல்கலைக்கழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கவன ஈர்ப்பை நாங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறோம் ஆனால் விரைவாக உடனடியாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பெயரிலே ஈரோட்டிலே திருவிழால் மிக்க மகிழ்ச்சி அதை பரிசீலிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் இந்த நேரத்தில் வைத்து அரசனுடைய கவனத்தை ஈர்த்து அமர்கின்றேன் நன்றி வணக்கம்